guruve saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போற mahaan பேரு uyyakondar அப்படின்னு பேரு. uyyakondar அப்படிங்கிறவர் வைணவ ஆச்சாரியார். இவருக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் புண்டரீகாட்சன் அப்படின்னு பேரு. செந்தாமரை கண்ணன் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். இந்த புண்டரீகாட்சங்கிறது யாருடைய பெயர் அப்படின்னா பெருமாளுக்கு ஒரு திருநாமம் புண்டரீகாட்சன். எந்த இடத்துல இந்த பெருமாள் தரிசனம் தருகிறார்? திருவெள்ளறை அப்படிங்கிற திருத்தலம். எங்க இருக்கிற திருவெள்ளறை அப்படின்னா திருச்சியிலேருந்து துறையூர் செல்லக்கூடிய பாதையில வரக்கூடிய ஒரு ஊர் தான் திருவெள்ளறை அப்படின்னு பேரு. இந்த திருவெள்ளறையில தான் uyyakondar பிறந்தார். அங்கே இருக்கக்கூடிய பகவான் அந்த பெருமாளது நாமத்தை தனது குழந்தைக்கு வைத்தனர் பெற்றோர். இந்த சுவாமி பேரை குழந்தைக்கு வச்சாங்க. இந்த குழந்தை uyyakondar, அதாவது உய்யக்கொண்டார்ங்கிறது பின்னாட்கள்ல வந்த பெயர், ஆரம்பத்துல வச்ச பெயர் புண்டரீகாட்சன். இந்த புண்டரீகாட்சனுடைய இந்த ஆலயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த திருவெள்ளறை ஆலயம் அவசியம் தரிசனம் பண்ண வேண்டிய ஆலயம். இந்த ஆலயம் ஸ்ரீரங்கத்தை விட பழமையான ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய கருவறையில பெருமாளை தவிர 7 தெய்வங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். சூரிய பகவான், சந்திர பகவான், கருட பகவான், மார்க்கண்டேய மகரிஷி, பூமாதேவின்னு பல தெய்வங்கள் இந்த கருவறையில் காணப்படுகின்றன. ரொம்ப அற்புதமான தரிசனம் இந்த திருவெள்ளறை திருத்தலத்துல பகவானுடைய தரிசனம் அற்புதமான தரிசனம். இங்கத்தான் பிறந்தார் புண்டரீகாட்சன். இவர் என்ன பண்ணினார்? இவருக்கு குருவாக அமைந்தவர் யாரு? நாதமுனிகள் அப்படிங்கிறவர். இந்த நாதமுனிகளை பத்தி இந்த நிகழ்ச்சியில நம்ம ஏற்கனவே தரிசனம் பண்ணிருக்கோம். மிகப்பெரிய mahaan நாதமுனிகள். இந்த நாதமுனிகள் தான் நம்மாழ்வார்கிட்ட போயிட்டு அவரிடமிருந்து சில விஷயங்களை கொண்டு வந்து நமக்கெல்லாம் பாசுரங்கள், 4000 திவ்ய பாசுரங்களை நமக்கு வழங்கினவர் இந்த நாதமுனிகள் அவர்கள். அவருடைய காலத்துலதான் அவர் மெனக்கிட்டு இந்த பாசுரங்களை கொடுத்தார் நமக்கு. இன்னைக்கு ஒரு வைணவ ஆலயத்துல ஒரு விசேஷம் நடக்கிறது அப்படின்னா பாசுரம் பாடுவார்கள். பாசுரம் இல்லாம இருக்காது. எத்தனையோ azhvargal பாடினதெல்லாம் தொகுத்ததுதான் nalayira divya prabandham. அதை கொண்டு வந்து நமக்கு கொடுத்தார். இவர் காட்டுமன்னார் கோவில்ல வந்தார். கடைசியில நாதமுனிகள் காட்டுமன்னார் கோவிலுக்கு வர பல இடங்களுக்கெல்லாம் போயிட்டு நம்மாழ்வாரை பார்த்து முடிச்சுட்டு காட்டுமன்னார் கோவிலுக்கு வருகிறார்.
இவருக்கு சீடர் தான் யாரு? நாதமுனிகளுடைய சீடர் தான் இந்த புண்டரீகாட்சன், அதாவது உய்யக்கொண்டார். இன்னொரு சீடர் யாரு? குருகை காவலப்பன் அப்படின்னு பேரு. இந்த guruve saranam நிகழ்ச்சியில நம்ம நாதமுனிகளை பற்றி ஏற்கனவே பார்த்தாச்சு, குருகை காவலப்பன் பத்தியும் ஏற்கனவே பார்த்தாச்சு. இந்த உய்யக்கொண்டாரை பத்தி பார்க்கல. இன்னொரு சீடன் உய்யக்கொண்டார். அந்த உய்யக்கொண்டாரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கோம். நாதமுனிகள் என்ன பண்றார்? தன்னுடைய ரெண்டு சீடர்களுக்கும் பல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், அவரவர்களுக்கு எதில் விருப்பம் என்று தெரிந்து அவற்றையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு தனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயத்தை கேட்கிறார். நீ எது கற்றுக்கொள்ள விருப்பமாக இருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அஷ்டாங்க யோகத்துல நாதமுனிகள் ரொம்ப பிரபலமானவர். அஷ்டாங்க யோகம்ங்கிறது ஒரு விதமான யோகம் தொடர்பானது. பல பயிற்சிகள் அதில் உண்டு. மூச்சு பயிற்சி உண்டு, தியானம் உண்டு, அதாவது thavam அதெல்லாம் உண்டு, ஆசைகளை துறப்பது, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதன் மூலமாக பகவானை அடையலாம். நல்லா கவனிங்க, ரெண்டு விஷயத்தை நாதமுனிகள் வச்சிருக்கார். தன்னுடைய ரெண்டு சீடர்களுக்கு இதை சொல்லி உனக்கு எதுல விருப்பம் அப்படின்னு கேட்கிறார். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆழ்வார்களின் பாசுரங்கள். ஒரு பாசுரம் பாடி ஒரு ஸ்லோகம் சொல்லி பகவானை நம்மால அடைய முடியும், ஆனா என்ன வித்தியாசம் இருக்கு? ashtanga yogam அப்படிங்கிறது ஒரு விதமான பயிற்சி, ஒரு thavam அதில் வரும், யோக கலைகள் அதில் வரும், பல விஷயங்களை துறப்பது அஷ்டாங்க யோகத்தில் வரும். அது கொஞ்சம் கடினமான பயிற்சிகள். அந்த பயிற்சிகளை நம்ம தேர்ந்து விளங்கினால் நாம் கடவுளை தரிசிக்க முடியும். இந்த பக்கம் பாசுரங்கள், பாசுரங்கள் பாடி இறைவனை தரிசனம் பண்ண முடியும். நம்ம thiruchendur ல பார்ப்போம், பாலன் தேவராய சுவாமிகள் kandha sashti kavasam எழுதினது thiruchendur திருத்தலம். அந்த thiruchendur திருத்தலத்துல தனக்கு இருக்கிற ஒரு உடல் உபாதையை போக்கிக் கொள்வதற்காக kandha sashti kavasam பாடுகிறார், முருகப்பெருமானின் தரிசனம் பெறுகிறார். ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக, ஒரு பாராயண ஸ்லோகத்தின் மூலமாக இறைவனை நாம் துதித்தால் இறைவனது அருள் நமக்கு கிடைக்கும். யோக கலைகளை நம்ம மேற்கொண்டு ஒரு தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக, ஆசைகளை துறப்பதன் மூலமாக நம்ம கடவுளை தரிசனம் பண்ண முடியும். ரெண்டு வழி. இது ரெண்டுல எதுல விருப்பம் அப்படின்னு கேட்கிறார். குருகை காவலப்பன் என்ன சொல்றார்? அவர் நான் அஷ்டாங்க யோகத்தை தேர்வு செய்கிறேன், உங்ககிட்டேருந்து நான் அஷ்டாங்க யோகத்தை கத்துக்கலான் இருக்கேன், இந்த யோக கலைகளை நீங்க எனக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிற.
அதாவது இந்த பயிற்சிகள்லாம் சாதாரணம் இல்லை, நம்ம ஒருத்தர் தனியாக கற்றுக்க முடியாது. ஒரு குருவாகப்பட்டவரின் அனுகிரகத்தோடு தான் இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள முடியும். அஷ்டாங்க யோகம்ங்கிறது சாதாரணம் அல்ல, பலவிதமான பயிற்சிகள். நம்ம உடலை வருத்திக்கணும், வருத்தி கடவுளை அடைய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையோட நாம் மேற்கொள்ளக்கூடியதுதான் ashtanga yogam. pasuram பாருங்க, அப்படி கிடையாது. பாசுரத்தை மனமுருகி படித்து இந்த பாசுரங்களை தெய்வத்தின் திருச்சன்னதி முன்னால் நம்ம சொன்னோம் அப்படின்னா கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த பாசுரங்களை நாம் கற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் நாம் பலருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். அதான் விஷயம். ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. ashtanga yogam கத்துட்டார்னா அந்த யோக கலையிலேயே நீடித்து கடவுளை அடைவது. ஆனா இந்த பாடல்களை, இந்த பாசுரங்களை கற்றுக்கொண்டால் இந்த pasuram நமக்கு மட்டுமல்ல, நாம் பல பேருக்கும் சொல்ல முடியும். இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, ஒரு ஸ்லோகம், ஒரு பாராயண ஸ்லோகம் அப்படின்னா யாரோ ஒரு குரு பல பேருக்கு கத்து தராங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், ஆன்லைன்ல இருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலுமே ஒரு குருவாகப்பட்டவர் சொல்லிக் கொடுக்கின்ற ஸ்லோகங்களை நாமும் பாராயணம் செய்து அந்த ஸ்லோகங்களை உச்சரித்து கடவுளை அடைய முடியும். நம்ம அத்தனை பேருக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்ம அந்த ஸ்லோகங்களை சொல்றோம். இதைத்தான் நாதமுனிகள் ஆசைப்படுகிறார். என்ன, ஒவ்வொரு சீடரும் அவரவர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள், எதை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னு குருவுக்கு தெரியணும். குரு தீர்மானிக்கல, இந்த இடத்துல நாதமுனிகள் தீர்மானிக்கல. அவர் ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார். இப்படி ரெண்டு இருக்கு, நீ எதை கத்துக்கிற அப்படிங்கிற. குருகை காவலப்பன் அஷ்டாங்க யோகத்தை தேர்வு பண்ணிட்டார், அவருக்கு அதை கொடுக்கிறார். அடுத்தது யார்கிட்ட கேட்கிறார்? உய்யக்கொண்டாரிடம் கேட்கிறார். அப்பா, நீயும் ashtanga yogam கற்றுக்கொள்கிறாயா அப்படிங்கிற. அஷ்டாங்க யோகம்னா என்னன்னு சொன்னேன். புலன் கட்டுப்பாடு, மனதை ஒருமுகப்படுத்துவது, தியானம், thavam, ஆசையற்று இருப்பது, இதெல்லாம் சேர்ந்தது ashtanga yogam என்று சொல்லப்படும். இது கேட்ட உடனே அதற்கு புண்டரீகாட்சர் என்ன பதில் சொல்றாராம்? பிணம் இருக்க மணம் செய்து கொள்ளலாமா அப்படிங்கிறாராம். பிணம் இருக்க மணம் செய்து கொள்ளலாம்னா, ஒரு வீடு, இந்த வீட்டில் பிணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அப்ப இப்படிதான் கேட்கிறார். என்ன காரணத்தினால கேட்டாருங்கிறதுக்கான விளக்கம், இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, ஏன் அப்படி கேட்டார் புண்டரீகாட்சர் அப்படின்னா, நாதமுனிகள்கிட்ட ஏன் அப்படி சொன்னார்? ஏன் ashtanga yogam, nalayira divya prabandha pasuram, இது ரெண்டுல உனக்கு எது விருப்பம், ashtanga yogam கத்துக்கிறியான்னு கேட்டார். அதுக்கு இந்த பதில் சொன்னார். இப்ப அவர் சொல்றார், அதற்கான விளக்கத்தையும் சொல்றார். யாரு? புண்டரீகாட்சர் சொல்றார், uyyakondar சொல்றார். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் samsara sagarathala சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் தவிச்சிட்டு இருக்காங்க. உண்டா இல்லையா? samsara sagaram அப்படிங்கிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மானுட வாழ்க்கை. இந்த மானுட வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள், எத்தனை அவலங்கள் அனைத்தையும் நம்ம பார்க்கிறோங்கிறது நமக்கு தெரியும். இப்படி எல்லாம் அனுபவிச்சுண்டு வருகின்ற போது ashtanga yogam அப்படிங்கிறத ஒன்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சுயநலமாக மாறிவிடும். அது நமக்கு மட்டுமே பலன் கொடுப்பதாகிவிடும். அதை கற்றுக்கொண்டு அதன் மூலம் நாம் மட்டுமே தெய்வத்தை தரிசிப்பதாக ஆகிவிடும். ஆனா இந்த பாசுரங்களை படிச்சோம் அப்படின்னா, இந்த பாசுரங்களை பலருக்கும் நான் எதிர்காலத்தில் சொன்னேன் அப்படின்னா பலரும் இறைவனை தரிசிக்க முடியும். அந்த இறைவனது அருளாசிகள் பலருக்கும் போய் சேர வேண்டும் அப்படின்னா எனக்கு ashtanga yogam வேண்டாம், நான் இந்த பாசுரங்களை கற்றுக்கொள்கிறேன், அதை குருவாகிய தாங்கள் எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். பாருங்க எந்த அளவுக்கு இவர் சொன்னார். இவர் சொன்னதை கேட்டவுடனே நாதமுனிகள் நெகிழ்ந்து போய், இந்த வையம் உய்ய கற்றுக்கொண்டீரோ அப்படின்னு கேட்கிறாராம். வெய்யம்னா உலகம், உய்யன பழைக்கிறது, வாழும் வழி, அதை தான் உய்வதுன்னு சொல்லுவோம். இந்த உலகம் வாழ வேண்டுவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டீரோ அப்படிங்கிற அர்த்தத்துல உய்ய கற்றுக்கொண்டீரோன்னு சொன்னதுல தான் அவருடைய பேரு uyyakondar அப்படின்னு ஆகாச்சு. இப்ப புரியுதுங்களா? புண்டரீகாட்சருங்கிற பேரு அப்பா அம்மா வச்சது. இந்த உலகம் வாழணும், இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் வாழணும், samsara sagarathala எல்லோரும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து, வாழுகின்ற வழி, ஒரு முக்தி சாம்ராஜ்யத்துக்கு போகணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி இந்த பாசுர பாடல்கள் என்று தெளிந்து புலகாங்கிதப்பட்டாராம் நாதமுனிகள். அது போல தன்னோட நாதமுனிகள் காலத்திற்கு பிறகு பல இடங்களிலும் பலருக்கும் இந்த பாசுரங்களை சொல்லிக் கொடுத்து இவை பல இடங்களிலும் பரவுவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தினார் uyyakondar.
அவருக்கு பிறகு பலரும் அவருடைய சீடர்கள்லாம் தங்களோட காலத்துல அதன் பிறகும் பரப்பி இருக்கிறார்கள். அதாவது நமக்கு எது வேண்டும் அப்படின்னா சுயநலத்துடன் எதையும் நாம் பெறக்கூடாது. சுயநலமா எதையுமே நம்ம பெறக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது அப்படின்னா அதனுடைய பலன் பலருக்கும் போய் சேர வேண்டும், பலரும் அதனுடைய பலனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால இந்த uyyakondar எதை தேர்ந்தெடுத்தார்? பாசுரங்களை தேர்ந்தெடுத்தார். இப்ப நம்ம என்ன வேலை செஞ்சாலுமே, என்ன ஒரு காரியத்தை செஞ்சாலுமே, எந்த வேலையில நம்ம ஈடுபட்டாலுமே அது எப்படி இருக்கணும்? நாம செய்யறதுனால இன்னொரு 4 பேருக்கு இதனால ஒரு பலன் கிடைக்கிறது அப்படின்னா அதுல கிடைக்கக்கூடிய ஆன்ம திருப்தி தான் நமக்கு முக்திங்கிற சாம்ராஜ்யத்திற்கு வழிகாட்டும். அதனால எந்த ஒரு காலத்திலும் சுயநலத்தோடு வாழக்கூடாது அப்படிங்கிறத வெகு அற்புதமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார் uyyakondar. அந்த மகானை இந்த வேளையில் நாம் வணங்குவோம்.